ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு ரேசன் அரிசியை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டான idli maavu எப்படி அரைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு இந்த டம்ளர் அளவுக்கு நான் மூணு கப்பு ரேசன் அரிசியும் ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி, அடுத்து வந்துட்டு பச்சரிசி ரேஷனில் வாங்கி அது ஒரு டம்ளர், மூணு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி, நாலு டம்ளர் வந்து இந்த அரிசி எடுத்துக்கணும். நல்லா சுத்தம் பண்ணி கல் நெல்லெல்லாம் நீக்கிட்டு அந்த ட எது அளவில் அரிசி எடுத்தோமோ அதே அளவில் வந்துட்டு ஒரு டம்ளர் உளுந்து, கொஞ்சம் வந்து வெந்தயம் வெந்தயம் போட்டோம்னா அந்த தோசை வந்து நல்லா கலராக நல்லா வாசமாக இருக்கும். இந்த அரிசியை வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு முறை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் அதோட க அந்த கலர் எல்லாம் போயிட்டு அதோட ஒரு வாசம் இருக்கும் ரேசன் அரிசியில். அந்த வாசம் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நல்லா கழுவிட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். எப்போதும் ஊற வச்சுட்டு அரைக்கும்போது கழுவலான்னு நினைப்பாங்க. அப்போ வந்து அந்த இது போகாது, அந்த வாசத்தோடு சேர்ந்தே ஊறி போயிடும். நம்ம வந்து நல்லாவே வந்து கழுவிட்டு நல்ல தண்ணியில் நம்ம ஊற வைக்கணும். ஏன்னா அப்போ அரைக்கும்போது அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் உளுந்தையும் வெந்தயமும் போட்டு அதில் அதையும் கழுவி நல்லா யூஸ் பண்ணி ஊற வச்சிடணும். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. நல்லா ஊறிட்டுனா நம்ம நல்லா மாவு நல்லாவே சாஃப்டாக வரும். இந்த உளுந்து மாவு வந்து நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கரெக்டாக அரைச்சி இந்த பந்து மாதிரி வந்துடும். மாவு எடுத்தோம்னா நல்லா பந்து மாதிரி வரும். நம்ம டெஸ்ட் பண்ணணுன்னா ஒரு தண்ணியில் கொஞ்சம் உளுந்து மாவு நல்லா அரைஞ்ச பிறகு நம்ம போட்டோன்னா அதை மிதந்துட்டுருக்கும். அப்போ வந்து உளுந்து மாவு நல்லா பக்குவத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நல்லா அரைச்சிட்டு இது வந்து அல்ட்ரா கோல்டு கிரைண்டரு இப்போ புதுசாக வாங்கினது. இதை பற்றின வீடியோவும் என்னோடய சேனலில் நான் போட போகிறேன். நல்லாவே குயிக்காகவே அரைஞ்சிடுதுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாமே நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். நான் ஆஃப் அன் ஹவரே அதிகமாக சொல்கிறேன். உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து அரிசி அரிசி மாவு அரைக்கும் போது தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அதில் தண்ணி ஊற்றாமே அரைச்சிட்டு இருந்தோம்னா அது ஒரு மாதிரி கட்டியாக கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அரிசி மாவு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டா idly வந்து களி மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இது மாதிரி அரைச்சிட்டோம். என்னதே கொஞ்சம் நைஸாக தான் அரைஞ்சிடுச்சு. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக விட்டுட்டேன் அப்படியே. இதெல்லாம் வந்து நம்ம கல் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். ச நம்ம வந்து நைட்டே கல் உப்பு போடாமல் காலையில் கூட நம்ம வந்து நைஸ் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டு வச்சோம்னா சீக்கிரம் பு புளிச்சு போயிடும். அதனால் நம்ம வந்து காலையில் கூட உப்பு போட்டு இது பண்ணணும். ஆனால் நல்லா கலக்கணும். ரெண்டு மாவையும் வந்து நல்லா கலந்து வைக்கிறதுல தான் அந்த idly வந்து நல்லா வரும். இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா கலந்து வச்சிடணும். கலந்து இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால நல்லா ஈ சீக்கிரமாகவே புளிச்சிடும். இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அதை மூடி வச்சிடலாம். நைட்டே நம்ம உப்பு போட்டு நல்லா எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாவை வச்சாச்சு. இது வந்து நம்ம ரேசன் அரிசியில் சுட்ட idly மாதிரியே இருக்காதுங்க. நல்லா வா நல்லாவே இருக்கும். நல்லா புசு புசுன்னு சூப்பராகவே வரும். சில பேர் ஜவ்வரிசி அப்புறம் வந்து அவல் எல்லாமே போட்டு அரைப்பாங்க. ஆனால் நான் இது மட்டும்தான் போட்டு அரைப்பேன், நல்லாவே வரும். இது பாருங்க, காலையில் வந்து நல்லா பொங்கி சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
நல்லாவே வந்திருந்தது. இதை வந்து காலையிலேயும் நம்ம நல்லா கலந்து விடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு கலக்கு கலக்கிட்டு அப்படியே வந்து idly ஊற்றிடுவாங்க. அப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றும் போது idly சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த உளுந்து மாவுலாம் மேலே இருக்கும், idly நல்லா பஞ்சு போல் இருக்கும். ஆனால் அந்த அரிசி மாவு எல்லாம் கீழே இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் idly ஊற்றுனோம்னா சரி வராது. ரெண்டுமே காலையிலையும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு உப்புலாம் பார்த்துட்டு நம்ம வந்து idly ஊற்றி வச்சிடலாம். idly ஊற்றி வச்சுட்டு அது நல்லாவே வருங்க. ஒன்று மட்டும்தாங்க புரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம வந்து நெல்லில் தான் எல்லா அரிசியுமே தயார் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கடையில் வாங்குகிற அரிசி வந்து நெல் தான், ரேஷனில் வாங்குகிற அரிசியும் நெல் தான். ஆனால் ஏன் ரேஷனில் வாங்குகிற அரிசியை மட்டும் அதிக பேர் வந்து பயன்படுத்த மாட்டுறாங்கன்னு தெரியல. ஏன்னா உண்மையாகவே அதில் சாதம் செஞ்சால் கொஞ்சம் வாசம் அடிக்கும், நல்லா தான் இருக்காது. இது இட்லிக்கு தான் நானுமே யூஸ் பண்ணிப்பேன். ஆனால் நாங்கள் சின்ன வயசுலலாம் எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்துட்டு ரேஷன் அரிசிலலாம் சமைச்சு சாப்பிட்ருக்கோம் நாங்கள். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த அரிசியை வந்து அதிக பேர் யூஸ் பண்ணுறதில்ல. நமக்காக கொடுக்குற அரிசியை கண்டிப்பாக நம்ம வாங்கணும். அப்படியே நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாலும் யாருக்காச்சும் அதை நம்ம கொடுத்து உதவி பண்ணலாம். நம்ம வாங்காமே அப்படியே கார்டு மட்டும், ரேஷன் கார்டு மட்டும் வாங்கிட்டு அந்த அரிசியை வாங்காமே விட்டுடுவாங்க, வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அதை வாங்கி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதை வேஸ்ட் இல்லாமல் நான் அப்படி தான் கொடுத்துட்ருப்பேன். ஆனால் இட்லிக்கு கொஞ்சம் நான் எடுத்து வச்சுப்பேன். idly வந்து நான் இந்த அரிசியில் தான் போடுவேன். நான் கடையில் வாங்க மாட்டேன். ஏன்னா எதுக்கு வேஸ்ட்டாக அந்த idly அரிசி வாங்கி காசு தான் நமக்கு செலவாகும். நம்ம இது நல்லா கழுவி யூஸ் பண்ணால் நமக்கு வந்துட்டு idly நல்லாவும் வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், கலரும் வந்து ஒயிட்டாகவே இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.